மறைந்த விஜயகாந்தின் உடல் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஏராளமான தொண்டர்கள் கோயம்பேட்டில் குவிந்து வருகின்றனர். கோயம்பேடு பகுதியை இணைக்கும் அனைத்து முக்கிய சாலைகளும் ஸ்தம்பித்துள்ளன. தென் மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் படையெடுத்து வந்து கொண்டிருப்பதால் ஜன நெருக்கடி இன்னும் அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேமுதிக அலுவலகத்தின் முன்புள்ள சாலைகள், அருகிலுள்ள மேம்பாலத்தின் மீது என்று எங்கு பார்த்தாலும் மக்கள் மொய்த்து கொண்டு நிற்கின்றனர். தென் மாவட்டத்தை சேர்ந்த பல தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் சென்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதால் இந்த கூட்டம் இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஞ்சலி செலுத்த பொதுமக்கள் கூட்டம் கடல் போல் அலை மோதுகிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் மக்கள் வெள்ளம் மூச்சுவிட முடியாத அளவிற்கு இருக்கின்றன. இந்த நிலையில் கேப்டனின் உடலை பொதுமக்களின் அஞ்சலிக்காக தீவுத்திடலில் வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கேப்டன் விஜயகாந்தின் உடல் தேமுதிக அலுவலகத்தில் இருந்து நாளை அதிகாலை 4 மணி அளவில் தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பொதுமக்கள் அஞ்சலிக்கு பிறகு அங்கிருந்து மதியம் 1 மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு நாளை மாலை விஜயகாந்தின் உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இது தொடர்பாக பிரேமலதா தனது குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார்.